வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜரி ஜார்ஜெட். ஜரி ஜார்ஜெட்டு ஒரு 10 டேஸ் முன்னாடி நம்ம போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி எடுத்தாங்க எல்லாரும். நிறையா சகோதரர்களுக்கு இல்லை, திருப்பி ஒரு பார்சல் வர வச்சிருக்குது. நல்லா இருக்குது. அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் நல்லா இருக்குது. ஜரி ஜார்ஜெட்டு ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு, வெறும் 250 தான், 250 ரூபா தான். நம்ம எப்பயும் போல் 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா. மெட்டீரியல் கிளாத் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏற்கனவே வாங்கின சகோதரிகளுக்கு தெரியும். ரிப்பீட் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வரும், ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வராது. எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வரும்னு சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து இதெல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். நம்ம லட்சுமிபதியெல்லாம் போட்டதெல்லாம் 4 4 பீஸ் வந்துச்சு ஒரு ஒரு கலர்லையும். இது அப்படி இல்லை, இது எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. தெரியாத சகோதரிகளுக்கு சொல்கிறேன், பாய் என்னடா டெய்லி இதையே சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. தெரியாத சகோதரர் நிறைய பேர் பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம கடை சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. தெரியலன்னா கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 250 ரூபா தான். நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸுங்கிறதுனால எல்லா பீஸையுமே காமிச்சிடுறேன். ஒரு பார்சல் வந்து எல்லா பீஸையுமே காமிச்சிடுறேன். அது பிடிச்சவங்க பார்த்து எது எது வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே மேக்ஸிமம் நான் காமிக்கிறதுல ப்ளவுஸ் வருது. இருந்தாலும் சொல்லிக்கிறேன், ஒரு சில சேரியில் ப்ளவுஸ் வராதுமான்னு, அதுக்காண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இன்னொன்று வந்து இதுலலாம் உருவம்லாம் இல்லை ஜாஸ்தி. அதனால எல்லாருமே எல்லா சகோதரிகளுமே எடுத்துக்கலாம். ஒரு சில சேரியில் தான் உருவம் இருக்குது. எல்லா சேரிலுமே இதில் மேக்ஸிமம் 90% உருவம் இல்லாத சாரியாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த நாகூர் சாரின்னு சொல்லுவாங்க. நாகூர் நாகப்பட்டினம் சைடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் தான் நிறையா வேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து துபாய் சிங்கப்பூர்லேருந்து நிறையா வந்து இந்த ரோலில் கொண்டு வந்து கிழிச்சு விற்பாங்க. அந்த மாதிரி சாரீ தான் இது. நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நமக்கு ரேட்டு கம்மியாக தான் போடுறோம். உங்களுக்கு வெறும் 250 ரூபா தான். நீங்கள் 3 சாரி 5 சாரி 10 சாரி எவ்வளோ சாரி வேணுமோ வாங்கிக்கோங்க. 3 சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜ். அதுக்கு மேலே சாரி எவ்வளோ கூடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் மாறும்மா. நீங்கள் பாட்டுக்கு 10 சாரி எடுத்துகிட்டு 100 ரூபா போட்டுக்க பாய் கொரியர் சார்ஜுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொரியர் காசு உங்கள்கிட்ட வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கொரியர் ஆஃபீஸுக்கு தான் போகும். அதனால சொல்கிறேன் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி. இன்னொரு விஷயம் வந்து அதர் ஸ்டேட்டு சகோதரிகள் வந்து சொல்லிடுங்க, நாங்கள் கேரளா, நாங்கள் கர்நாடகா, நாங்கள் ஆந்திரா, எங்களுக்கு எவ்வளோ ஷிப்பிங் சார்ஜுன்னு கேட்டு போடுங்க. அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியாது, நம்ம காமனாக சொல்லிடுவோம். 3 சாரி ஆர்டர் போடுவீங்க, அக்கா 100 ரூபாக்கான்னு சொல்லிடுவோம். அப்புறம் நீங்கள் அட்ரஸ் அனுப்பும் போது தான் தெரியும் எனக்கு இந்த மாதிரி கர்நாடகா ஆந்திரா அப்படின்னு. அதுக்காக வேண்டி சொல்கிறேன், கொஞ்சம் அதர் ஸ்டேட்டாக இருந்தால் சொல்லிடுங்கம்மா. அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் ஒரு 50 ரூபா 100 ரூபா முன்ன பின்ன வரும், மாற்றி போட்டுக்கிறலாம்.
ஏன்னா இதில் சாரியில் கிடைக்கிறது 20 ரூபா 30 ரூபா, அது கொரியர் எக்ஸ்ட்ரா போச்சுனாக்கா அதில் போயிடும் எனக்கு. அப்புறம் நான் வியாபாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதுக்காண்டி தான் நான் போடுறது எல்லாத்துக்குமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் போடுறேன். ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம சகோதரர்களுக்காண்டி போடுறேன். நம்மள்ட்ட வர ஹோல்சேல் வியாபாரிகளே கேட்குறாங்க, என்ன பை நீங்கள் ரீட்டைலில் ஒரு 3 சாரி 5 சாரி விற்கிறது அதே ரேட்டு தான் விற்கிறீங்க, எங்களுக்கு 200 சாரி 300 சாரி கொடுக்குறது அதே ரேட்டில் தான் கொடுக்குறீங்க, எப்படி பையன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து நம்ம சகோதரிகள் நிறையா எடுக்கணும், நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம சகோதரர்களுக்கு வேண்டி ரேட்டை ஏற்றாமல் நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து ஜாயின் சாரிமா. ஜாயின் சாரி பற்றி தெரியாத சகோதரிகளுக்கு சொல்கிறேன். ஜாயின் சாரினா 2 பிட்டாக வருமா. ஒரு பிட்டு 2 மீட்ரு, ஒரு பிட்டு 4 மீட்ரு, இல்லைன்னா ஒரு பிட்டு 2.5 மீட்ரு, ஒரு பிட்டு 3.5 மீட்ரு. ஸோ ரெண்டும் சேர்த்து 6 மீட்ரு வரும். இந்த ப்ளவுஸ் வராது மேக்ஸிமம். இந்த ப்ளவுஸ் வந்துச்சுன்னா 6.75 to 7 metre வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா இது ஜாயின் சாரினே தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக உள்ளே போயிடும். நீங்கள் முழு சேலை இது எதுக்கு ஜாயின் சேலை வாங்கி ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, முழு சேலை நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ளவுஸை வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு உள்பக்கமாக வச்சு தப்பாங்க. இல்லைன்னா 1 மீட்ரு துணி வாங்கி உள்ளே வச்சு தப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ அப்போ அப்படி கணக்கு பார்க்கும்போது அதுவும் ஜாயின் சாரி மாதிரி தான் உங்களுக்கு வருது. ஸோ அதுக்கு நீங்கள் ஜாயின் சாரியே வாங்கி வேர் பண்ணிட்டு போயிடலாம். ரெண்டாவது, ஜாயின் சாரியில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து ஃபுல் சாரியில் கிடைக்காது. ஜாயிண்டில் தான் கலெக்ஷன்ஸ் நிறையா வரும். பாருங்கம்மா, நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா இந்த ஜாயின் சாரியில் தான் வந்து கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ், டிசைன்ஸ் நிறையா வரும் உங்களுக்கு. ஃபுல் சாரீஸில் நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். நம்ம எல்லா கடையிலையும் எல்லா ஊர்லேயும் உள்ள டிசைனை ஒரே இடத்துல நம்ம வச்சு ஜாயின் சாரியில் கொடுக்குறோம். அதுதான் ஜாயின் சாரியில் ஒரு பெனிஃபிட், வேறு ஒன்றுமே கிடையாது. ஜாயின் சாரி ஒரு சில சகோதரர்கள் ஜாயின் சாரி எதுக்கு என்ன அப்படிலாம் கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல் சாரி இந்த மாதிரி டிசைன் நீங்கள் போய் ஷோரூமில் உங்கள் ஊரில் நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி அந்த ஊரில் இருக்கிற பெரிய ஷோரூமில் போய் பாருங்கள், கிடைக்காது. ஜாயிண்ட்டில் தான் கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் விரும்பி வேண்டி வாங்குறாங்க. ஜாயிண்ட் நல்லா இருக்குது, பரவாயில்ல பயட்டா அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஒன்றும் கிடையாது. இது விலை கம்மின்றனாலையோ இதுன்றனாலையோ எல்லாம் யாரும் வாங்குறது இல்லை. கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, அதுக்காக வேண்டி வாங்குறது தான். நம்மள்ட்ட வாங்கின சகோதரிகளே டெய்லி ஆர்டர் போடுறாங்க, நல்லா இருக்குன்றனால தான் போடுறாங்க. நம்மளே சொல்லக்கூடாது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. வாங்கின சகோதரிகள் சொல்லுங்கள், வாங்காத சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது என்ன விவரம் அப்படின்னு அப்போ தான் தெரியும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். இதில் இதுக்கு முன்னாடி போட்டது ஒரு 5-6 சாரிக்கு ப்ளவுஸ் கிடையாது. எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் வரும்னு சொல்ல முடியாதுமா. அதனால் ப்ளவுஸ் முந்தானே எதிர்பார்க்காதீங்க. ப்ளவுஸ் இருக்கா முந்தானே இருக்கா பார்க்காதீங்க. சாரி நல்லா பெருசாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஜரி ஜார்ஜெட்டு, கம்பி ஜரி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 350 300க்கு மேலே போடக்கூடிய சாரி. நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி வந்ததுலேருந்து குறைஞ்ச மார்ஜின் வச்சு உங்களுக்கு 250க்கே போடுறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
எடுத்து வேர் பண்ணீங்கன்னா எங்கே எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஜாயிண்ட் எல்லாம் தெரியாது, நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட்டு தெரியும். இல்லைன்னா ஜாயிண்ட்டு கண்டே பிடிக்க முடியாது, யார் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் ஜாயிண்ட்டுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துங்க. 3 சாரிக்கு 750 ரூபா ப்ளஸ் 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னாக்க டக்கு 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 டக்குன்னு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி நைட்டு போடுறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு இப்போ உங்களுக்கு டிஸ்பேஸ் பண்ணிடுவோம் கொரியரு. சண்டே வராது, எல்லாருக்கும் மண்டே டியூஸ்டே தான் வரும். நம்ம கொரியர் அனுப்புனதுலேருந்து 2 நாள் டைம்மா, 2 நாளுக்குள்ளே வந்துடும், நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்புறம் இந்த க்ரெஷ்ஷில் பாருங்கள், நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. ஒன்று ஒன்று வந்திருக்கு. இந்த கலர் ஒன்று, மெரூன் கலர் ஒன்று வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. க்ரெஷ்ஷில் வந்து இந்த மாதிரி கலம்கரி டிசைன். இது க்ரெஷ்ஷு. நம்ம க்ரெஷ்ஷு போன வாட்டி இதில் நிறையா ஒரு 6-7 கலர் போட்டோம், நல்லா நிறையா வாங்கியிருந்தாங்க சகோதரிகள். இந்த வாட்டி இந்த 2 கலர் மட்டும்தாம்மா வந்திருக்கு. இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, 2 கலர் இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. க்ரஷ் வேணுங்கிற சகோதரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு கூட தைக்கலாம், நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் கூட தைக்கலாம். நம்ம போடுறது எல்லாமே ட்ரெஸ் தைக்கிற மாதிரி, சாரீ கட்டுற மாதிரி, 2 in 1 purpose மாதிரி தான் போடுவோம். காரணம் என்னன்னா இது ஆல் ஓவர் டிசைன். உங்களுக்கு முந்தானைக்கு ஒரு டிசைன், சாரிக்கு ஒரு டிசைன் அந்த மாதிரி வராது. ஆல் ஓவர் டிசைன், இது எல்லாமே ஆல் ஓவர் டிசைன். அதனால வந்து நீங்கள் நல்லா தாராளமாக சாரியாகவும் கட்டலாம், பொம்பளை பிள்ளைங்களுக்கு, பசங்களுக்கு ஃப்ராக்கு தைக்கலாம். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இந்த சாரீலாம் போன வாட்டி நிறைய சகோதரிகள் கேட்டாங்க. நம்ம வீடியோ போட்டோடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த வாட்டி இதில் ஒரு 1 2 3 4 5 6 கலர் வந்திருக்கு. இந்த மல்டி கலர் ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குமா. இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் கிடையாதுமா. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது மல்டி கலர்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு சில இதில் ப்ளவுஸ் வருது, மேக்ஸிமம் ப்ளவுஸ் இல்லை. நம்ம மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சில இதில் ப்ளவுஸ் இல்லை. இந்த லாட்டில் நம்ம எப்பயும் போடுறது பெரும்பாலும் ப்ளவுஸ் இல்லாமல் தான் வரும். நம்ம சொல்லி தான் போடுறோம் சகோதரிகளுக்கு, ப்ளவுஸ் வராதுங்க, பார்த்து எடுத்துங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே மல்டி கலர்ஸ் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா. 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கிடைக்காது. நம்ம நாகூர் நாகப்பட்டினம் சைடு பார்க்குற சகோதரிகள்லாம் வந்து 10 10 சாரீ கூட எடுத்துக்கலாம். நீ அடுத்து ரம்ஜான் வருது, ரம்ஜானுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாரீ திருப்பி வரும்னு சொல்ல முடியாது. நம்மள்ட்ட ஒரு லாட் ஒன்ஸ் வந்துச்சுன்னா அடுத்து எப்போ வரும்னு சொல்ல முடியாது. 10 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, இப்போ திருப்பி வந்திருக்கு. ஏன்னா அடுத்து திருப்பி வந்து இனி எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால் வாங்கிக்கோங்க தாராளமாக. நீங்கள் வந்து ஆளுங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஜாயின் பண்ணி கேட்டு கொடுங்க, கொடுக்கலாமான்னு. உங்களுக்கு வேணுங்கிறது எடுத்துக்கோங்க. வீட்டில் தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, அம்மாவுக்கு, அந்த மாதிரி சிஸ்டர்ஸு, சொந்தக்காரங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கு.
இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஜரி ஜார்ஜெட்டுமா நம்ம பார்க்குறது எல்லாமே ஜரி ஜார்ஜெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் ஜார்ஜெட் இல்லை, இது ஜரி ஜார்ஜெட்டு. பாருங்க, எல்லாமே எல்லாமே செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ், செம்ம டிசைன். எதை எடுக்கிறது எதை விடுறது தெரியல, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது நம்ம போட்டு 10-15 நாள் இருக்கும் எப்படியும். அதுக்கு முன்னாடி வந்த பீஸு. அதுலேயே நிறையா சகோதரிகள் கேட்டாங்க, என்ன பாய் இருக்கா பாய் அப்படின்னு. அன்றைக்கே சோல்ட் ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே. இப்போ தான் வந்திருக்கு. அதனால் வந்தோடனே நம்ம சுட சுட போட்டுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். நாளைக்கு சனிக்கிழமை நைட்டு வீடியோ கிடையாது, ஏன்னா சண்டே கடை கிடையாதுல்ல, அதனால் இன்றைக்கி வீடியோ போடுறோம் பாருங்கள். எப்பயுமே சனிக்கிழமை நைட்டு வீடியோ போட மாட்டோம். சனிக்கிழமை நைட்டு வீடியோ எடுத்துகிட்டு அது நம்ம ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அப்லோட் பண்ணுவோம். நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கடை லீவுங்கிறதுனால வீடியோ கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. சூப்பர் கலெக்ஷன்ஸ்மா. நம்ம இன்றைக்கி போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே super collections, super designs. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தான். பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த எல்லோலாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எல்லாருமே போடுறத நம்ம போடக்கூடாது. நம்ம கான்செப்ட் அதுதான். நம்ம போடுறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். யாருமே நம்ம போடுற ஐட்டம் போடக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம ஏஜென்ட்டை சொல்லி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வர்றோம். ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. நம்ம அவங்க போடுறதே நம்ம போட்டோம்னாக்க நல்லா இருக்காது. என்ன பை அவங்கள்ட்டே அந்த ஐட்டம் நான் வாங்கிட்டேன் பை, இவங்கள்ட்ட வாங்கிட்டேன் பைன்னு சொல்லுவாங்க. யார்கிட்டையும் இல்லாத ஐட்டமாக இருந்துச்சுன்னா நம்மள்ட்ட தேடி வந்து வாங்குவாங்க. கடைக்கு நிறையா சகோதரிகள் வந்து வாங்கிக்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து வியாபாரத்துக்கு நிறையா பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த சாரீ வந்து 250 ரூபா. நீங்கள் எடுத்துகிட்டு போய் தாராளமாக 350 ரூபாய்க்கு விற்கலாம். பீஸுக்கு 100 ரூபா தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா செலவு போனால் கூட பீஸுக்கு 70 ரூபா 80 ரூபா சாலிடாக நிற்குமா பாருங்கள். நல்லா தாராளமாக நீங்கள் வியாபாரத்துக்கு ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே 50 சேலை 100 சேலைலாம் பண்ண வேண்டியதில்லை. ஸ்டார்டிங்கில் ஒரு 10 சாரி எடுத்து பண்ணலாம். அடுத்து ஒரு 20 சாரி அந்த மாதிரி 10 10 எடுத்து பண்ணிங்கன்னா நல்லா தாராளமாக பண்ணலாம். 10 20 ஆகும், 20 50 ஆகும், 50 100 ஆகும். ஒன்று ஒன்றா தான்மா 100, ஒருமிக்க 100 கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி முன்னேறுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக வாங்க, வந்து பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், பிடிச்சதை எடுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்திருக்கிறதுலேயே மொத்தத்துக்கே இந்த ஒரு பிளாக் தான் வந்திருக்கு 100 சாரிக்கு.
அடுத்து பாருங்கள், எல்லாமே கலர்ஸ் எல்லாமே சும்மா சூப்பர் கலர்ஸுமா, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வீடியோவில் எப்படி இருக்குது தெரில, நேரில் ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு சில சகோதரர்கள் ஆர்டர் எப்படி போடுறதுன்னு தெரிலன்னு சொல்கிறாங்க. வீடியோ நல்லா டெய்லி பார்க்குறாங்க. இது வந்து நம்ம இப்படி காட்டுறோம்லாமா, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. அப்புறம் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இதே நம்பர் தான். எனக்கு ஒரே நம்பர் தான் இருக்குது, வேறு நம்பர் கிடையாது. ஒரு நம்பர் தான் நம்ம நம்பரு. அதனால் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எது வேணாலும் நீங்கள் பணம் போடுறது இந்த நம்பர் தான். ஒன்று ஷிஃபானா டெக்ஸ்ன்னு காட்டும், இல்லைன்னா என்னோட நேம் பீர் முகமதுன்னு காட்டும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் அம்பர்லா ஃப்ராக் அடித்து போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குமா. மோஸ்ட்லி இன்றைக்கி நம்ம போட்டது எல்லாமே வந்து சாரீ அண்டு எல்லாம் ஆல் ஓவர் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஃப்ராக் அண்டு சாரீ மெட்டீரியல் ரெண்டுமே கலந்து போடுற மாதிரி தான் ஆல் ஓவர் டிசைன்ஸில் வர்றது. உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது, அருமையான கலெக்ஷன்ஸ். அடுத்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷனே அப்படி தான் இருக்கும். பார்த்து பார்த்து நம்ம ஏஜெண்ட்டாக சொல்லி வச்சு வாங்குறோம். நம்மளுக்கு வந்து தெளிவாக கொடுங்க. நம்ம சகோதரிகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு வாட்டி கொடுத்தது இன்னொரு வாட்டி கொடுத்தா கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. மாற்றி மாற்றி கொடுக்கணும், டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் நம்ம சகோதரிகளுக்கு அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் ஐட்டம் டிஃப்ரெண்ட் மெட்டீரியலாக தான் நம்ம போடுறது எல்லாமே. நம்ம லட்சுமிபதி கூட 2 நாளைக்கு முன்னாடி போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸு. 2 நாளைக்கு முன்னாடி 11 மணி 12 மணிக்கு வீடியோ கால் பண்ணுங்கள், உங்களுக்கு காட்டுறேன்னு ஒரு 10-15 சகோதரர்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, என்னால் அட்டன் பண்ணவே முடியலை. ஏன்னா கடையில் அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு, பண்ண முடியலை. திருப்பி வந்து நேற்று வந்து ஒரு சின்ன வீடியோவாக போட்டு சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நாளைக்கு வந்து வீடியோ காலில் வாங்க, ஒரு பார்சல் வருது பார்த்து எடுத்துக்கங்கன்னு. மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்து எடுத்துட்டாங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்து 10 மணிலேருந்து வீடியோ கால் பண்ணாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தேன், வீடியோ போடாதனால டக்கு டக்குன்னு எல்லா சகோதரிகளுக்கும் காமிச்சு கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. வெறும் 250 ரூபா தான். நேற்று இது இந்த பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
நேற்று கிளாஸ் பிராஸோ வீடியோ போட்டோம்மா, அதுவும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. கிளாஸ் பிராஸோவும் போட்டோடனே எல்லா சகோதரியுமே டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போட்டாங்க கிளாஸ் பிராஸோ. ஏன்னா கிளாஸ் பிராஸோலாம் அவங்களுக்கு தெரியும் ரேட்டு என்னன்னு, ஷோரூம் ரேட்டு. அதனால் டக்கு டக்குன்னு வாங்கிட்டாங்க. மூணு மூணு ஆர்டர் போட்டு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி இதுலேயும் வந்து வேணுங்கிற சகோதரிகள் மூணு மூணு ஆர்டர் போடுங்க. பை சான்ஸ் இல்லை நீங்கள் கேட்குற கலர் இல்லை, இந்த கலரில் வேறு எடுத்துக்கங்கன்னா, வேறு உங்களால் பார்க்க முடியலைன்னா நாளைக்கு 12 மணிக்கு மேலே கண்டிப்பாக வீடியோ காலில் வாங்க, காட்டுறேன். ஃபோன் பண்ணுங்கள். கடையில் கஸ்டமர் இல்லைன்னா கண்டிப்பாக நானே அட்டன் பண்ணி வீடியோ காலில் காமிச்சிருவேன். அப்படி உங்கள் காலை அட்டன் பண்ண முடியலைன்னா திருப்பி நானே கூப்பிடுவேன் பாருங்கள். அதே மாதிரி நைட்டு ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா ஆர்டர் லைனாக வருது, நான் ஒவ்வொருத்தர் ஆர்டராக பார்த்துக்கிட்டு இருப்பேன். இடையில ஃபோன் பண்ணிங்கன்னா குழப்பமாயிரும், யார் இதை பார்த்தேன்னு விடுபட்டு போயிடும். அப்புறம் காசு போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு பீஸ் அனுப்ப முடியாமல் போயிடும். அதனால் தயவுசெய்து யாரும் நைட்டு ஃபோன் பண்ணாதீங்க. வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இருக்கா இல்லையா அப்படின்னு கேளுங்க. பாருங்கம்மா, இன்றைக்கி நம்ம பார்த்தது ஜரி ஜார்ஜெட் ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம். பாருங்கள், பார்த்து வேணுங்கிற சொல் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றி.